ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ தமிழ் சுருக்கெழுத்தில் அடிக்கடி கேட்கப்படும் வார்த்தைகள் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நான்காவது, அது நான்கு நம்பர் போட்டுட்டு வது போட்டுக்கோங்க. நாடு முழுவதும் என்னு போட்டுட்டு முழுவதுக்கு சின்ன சர்க்கிள் மாதிரி போட்டுக்கோங்க. மாநிலம் முழுவதும் எம்மு நில்லு சர்க்கிளஸு மாநிலம். மாவட்டம் முழுவதும் எம்மு சர்க்கிளஸு முழுவதும். கிராமம் முழுவதும் தெரு எம்மு சர்க்கிளஸு முழுவதும். தேவை முழுவதும் தேவை தேவை போட்டுக்கோங்க. ஆன் the லைனில் முழுவதும் பக்கத்தில் ஒரு சின்ன இது மாதிரி போட்டுக்கோங்க ரவுண்டு. சமுதாய மேம்பாட்டு திட்டம் எஸ் சர்க்கிளஸ் எம்மு மேம்பாட்டுக்கு எம் போட்டுக்கோங்க. திட்டம் டி சர்க்கிளஸு அபோதி லைனில் போட்டுக்கோங்க. ஊராட்சி ஒன்றியம் ஊ போட்டுக்கோங்க. அப்போடாரு சிஹெச் ஒன்றியம் ஒன்றியத்துக்கு போட்டுக்கோங்க. ஏ போட்டு சர்க்கிளஸ். கிராம ராஜ்யம் கெர்ரு எம்மு அப்போடாரு ஜிஹெச் சர்க்கிளஸு கிராமராஜ்யம். ஐந்தாண்டு திட்டம் ஐ போட்டு திட்டத்துக்கு டி சர்க்கிளஸு அபோதி லைன் எழுதிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா Pavishana vlogs subscribe பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.